My dear friends, relatives, subscriber அனைவருக்கும் Madurai Meenal சமையலின் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் அனைத்து நலங்களும் பெற்று வாழ வேண்டும் என கடவுளை பிரார்த்திக்கின்றேன். வாங்க, நாம் இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். ஆமாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சூப்பரான பாயாசம் ஒன்று தான் பார்க்க போகிறோங்க. பச்சை பட்டாணி ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு பச்சை பட்டாணி தாங்க சூப்பராக இருக்கும். பட்டாணி நல்லா கழுவிட்டு வேக வைக்கலாங்க. இப்போ அது வேகட்டுங்க. தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காவை திப்பி திப்பி அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி இருக்கட்டுங்க. இந்த பாயசத்தில் சேமியா சேர்க்க போகிறேங்க. சேமியாவை ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு வறுக்கலாம். சேமியா சேர்க்கறதுனால பாயாசம் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க. வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டுருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். கடாய் காஞ்சிச்சு. இப்போ பசும்பால் சேர்த்துக்கலாம். பசும்பால் ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்சுதுங்க. பால் கொதிக்கட்டுங்க. இப்போ சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா அந்த பாலில் நல்லா வேகணுங்க. நல்லா கலந்து விடலாம். சேமியா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம். பார்க்கலாங்க, வெந்துருச்சான்னு. இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. இன்னும் 5 நிமிஷம் வைக்கலாங்க. டைம் ஆயிடுச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், பால் நல்லா கொதி வந்துருச்சுங்க. சேமியாவும் நல்லா வந்துருச்சுங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முதல் முதல் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாந்தா மறக்காமல் நம்ம Madurai Meenal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? சேமியா வெந்துருச்சுங்க. பட்டாணி ஆறிடுச்சு. நைஸாக அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க, பேஸ்ட் மாதிரி இருக்கணுங்க. நைஸாக அரைச்சிக்கலாம். ஓகே, கடாயில் நெய் ஊற்றிக்கலாம். முந்திரி போடலாங்க. வறுக்கலாம். வறுபட்டுச்சுங்க. திராட்சை போடலாங்க. வறுக்கலாம். அடுத்து அதே கடாயில் தேங்காய் துருவல் போட்டு வறுக்கலாம். எடுத்துக்கலாம். அடுத்து அதே கடாயில் இந்த பட்டாணி பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா வதக்கலாம். இந்த இடத்துல தாங்க கவனமாக செய்யணும். இந்த பட்டாணி பேஸ்ட் வந்து நல்லா வதங்கணும். இந்த பட்டாணி பேஸ்ட் வந்து எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு அந்த பச்சை வாசனை அடிக்காதுங்க. இந்த பச்சை பட்டாணி பாயாசம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பட்டாணி வதங்குறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க. நம்ம பச்சை பட்டாணி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், தெரியுதா? நல்லா வந்திருக்குங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. பட்டாணி வந்துருச்சுங்க. இப்போ பாலில் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். நல்லா கரையட்டுங்க. நல்லா கிண்டி விடலாம். நல்லா கலந்து விடலாங்க.
பால் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்குங்க. பட்டாணி நல்லா பாலில் கலந்து வரணுங்க. இப்போ சரியாக இருக்குங்க. 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. பால் நல்லா கொதிக்கட்டுங்க. பால் நல்லா கொதிக்குதுங்க. இப்போ ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுக்கோம் இல்லையா சேமியா, அதை இப்போ சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்து நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், இந்த பாயசத்தை நீங்கள் அப்படியே சாப்பிடலாம் சாப்பிட்லாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி கூட சாப்பிட்லாம். சேமியா நல்லா வந்துருச்சுங்க. நல்லா கலந்து விடலாம். சேமியாவை பாலில் சேர்த்த பிறகு ஒரு மூடி போட்டு கொதிக்க விடலாம். இப்போ பார்க்கலாம். இந்த சேமியா பாயசத்துக்கு பால் அளவு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 1 லிட்டருங்க. ஃபஸ்ட்டு வந்து அரை லிட்டர் சேர்த்துட்டோம், இப்போ ஒரு அரை லிட்ரு. இந்த பாயசத்தில் பச்சை பட்டாணியோட வாசனை கொஞ்சம் கூட வராதுங்க. டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போது சேமியா வந்துருச்சா பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்துருச்சுங்க. நாம் இதில் எந்த கெமிக்கலும் சேர்க்கலைங்க, எந்த கலரும் சேர்க்கலைங்க. இதோட கலருக்காகவே நம்ம பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அடிக்கடி உங்களை கேட்பாங்க. நீங்கள் ஒரு முறை இதை செஞ்சு பாருங்களேன். செஞ்ச உங்களுக்கு ஒரு கரண்ட் கூட மிச்சம் இருக்காதுங்க. சட்டி வந்து காலியாயிருங்க, ஒரு துளி கூட மிச்சம் இருக்காது. இப்போது சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து ஒரு கப் அளவு சேர்த்துருக்குறேங்க. உங்களுக்கு இனிப்பு பிடிக்கும்னா கூட 1/4 கப் சேர்த்துக்குங்க. இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்க்கலாங்க, சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சுங்க. வறுத்து வச்சுருக்கிறேன் முந்திரி, திராட்சை, தேங்காய் துருவல், டூட்டி ஃப்ரூட்டி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் சேர்த்த பிறகு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வைக்கலாங்க. பாயசத்துலேருந்து சூப்பராக நல்ல வாசனை வருதுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இனி அடிக்கடி பாயாசம் நீங்கள் இப்படி தாங்க பண்ணுவீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சூப்பரான பாயாசங்க. இதுவரை யாரும் சுவைக்காத சுவையில் சூப்பரான பாயாசம் செஞ்சுருக்குங்க. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஹாப்பி பொங்கல். இதேபோல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.